ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். வரும் புதன்கிழமை ஜனவரி ஒன்று, புத்தாண்டு முதல் நாள். நீங்கள் தூங்கி எழுந்ததுக்கப்புறமா இப்போ சொல்லக்கூடிய பொருட்களை கண் விழிச்சா இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அது என்னென்ன பொருட்கள்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ புத்தாண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி தூங்கி எழுந்ததுக்கப்புறமா என்னென்ன பொருட்களை பார்க்கணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். புத்தாண்டு இந்த வார்த்தையை சொல்லும்போதே எல்லாருக்குள்ளேயும் ஒரு மகிழ்ச்சி வரும். நமக்கெல்லாம் தமிழ் வருடப்பிறப்பு தான் புத்தாண்டு அப்படின்னு சொன்னாலும் கூட ஆங்கில புத்தாண்டை தான் எல்லாரும் விமர்சையாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். புத்தாண்டு அன்னைக்கு நமக்கு பிடிச்சவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியோட கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லை, இந்த புத்தாண்டில் பல பேர் பலவிதமான புதிய செயல்களை ஆரம்பிப்பாங்க. அது அவங்களோட நடைமுறை வாழ்க்கையோட மாற்றமாக இருக்கலாம், இல்லைனா பணம் பணி சார்ந்த விஷயமாகவும் இருக்கலாம். இதுக்கு காரணம் புத்தாண்டு அன்னைக்கு தொடங்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது அந்த வருடம் முழுக்க நல்ல முறையில் தொடரும் அப்படிங்கிறது தான் ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அந்த வகையில் புத்தாண்டு அன்னைக்கு நாம் காலைல தூங்கி எழுந்ததுக்கப்புறமா செய்யக்கூடிய முதல் வேலை என்ன? என்ன பொருட்களை பார்க்குறோமோ பார்க்கக்கூடிய அந்த பொருட்கள் நமக்கு வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட பொருட்களை கண்விழிக்கிறது இந்த வருடம் முழுக்க நமக்கு பலவிதமான பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகுது. ஒரு வருடத்தோட முதல் நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வருடத்தோட முதல் நாள் நாம் என்ன பேசுகிறோமோ, என்ன பார்க்குறோமோ, என்ன செய்கிறோமோ அதை பொறுத்து இந்த வருடம் ரொம்ப சிறப்பாக அமைய போகுது அப்படிங்கிறத நம்மளே முடிவு பண்ணிக்கலாம். அதனால தான் புத்தாண்டு தினத்தன்னைக்கு கட்டாயம் கோவிலுக்கு போயிட்டு இறை வழிபாடு செய்யணும். உங்கள் வீட்டோட பூஜை அறையில் குறைந்தது ஒரே ஒரு தீபம் ஏற்றியாவது உங்கள் குடும்பத்துக்காக வழிபாடு நடத்தணும் அப்படிங்கிறது முன்னோர்களால் காலம் காலமாக சொல்லி வச்சுருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது போக பொதுவாக இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது வருட வருடம் மார்கழி மாதத்தில் தான் பிறக்கும். பொதுவாக இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறதே இறை வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். மார்கழி மாதத்தில் தேவர்கள் அவங்களோட இறை வழிபாட்டை பயன்படுத்துவாங்களாம். அதாவது இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு பிரம்ம முகூர்த்த காலம் மாதிரி. இந்த நேரத்தில் அவங்க எழுந்து இறை வழிபாடு செய்யும்போது அவங்க என்ன வரன்னு கேட்குறாங்களோ கடவுள்கள் அதை அப்படியே வாரி வழங்கிடுவாங்களாம். அதனால தான் நாமளும் மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து இறைவனுக்கு பூஜை செய்யணும் அப்படிங்கிறது கட்டாயமான விஷயமா இருக்குது. அப்படி சக்தி வாய்ந்த இந்த ஒரு மார்கழி மாதத்தில் பிறக்கக்கூடிய இந்த ஒரு புத்தாண்டு தினம் இருக்குல்ல, ஜனவரி ஒன்றாம் தேதி, இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். அது கூட புத்தாண்டு என்ன தினத்தில் பிறக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். புதன்கிழமை ஜனவரி ஒன்றாம் தேதி வருது. புதன்கிழமை அப்படிங்கிறது பொதுவாக விநாயகருக்கு உகந்த ஒரு நாள். அது கூட புதன் பகவான் புத்திகாரகன். இந்த புத்திகாரகன் புதன் பகவான் தான் நாம் செய்யக்கூடிய வேலையில் தொழிலில் நமக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர்.
செய்யக்கூடிய வேலையில் திறமையை அதிகரித்து மேலதிகாரிகள்கிட்ட நல்ல பேரை வாங்கி உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு இது மாதிரி விஷயங்கள் பெறணும்னா புத்திகாரகன்னு அழைக்கப்படக்கூடிய புதன் பகவானோட அருளும் வேணும். இப்படி பல நல்ல விஷயங்கள் பொருந்தின ஒரு அற்புதமான ஒரு தினத்தில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துக்கான புத்தாண்டு பிறக்குது. இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் நீங்கள் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா என்ன விதமான பொருட்களில் கண் விழிக்கணும் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி புத்தாண்டுக்கு முந்தின நாள் இரவே நீங்கள் தயார் செஞ்சு உங்கள் வீட்டோட ஹால்லையோ பூஜை அறையிலையோ இல்லை நீங்கள் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா உங்களோட முதல் பார்வை எங்கே விழுமோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு பன்னெண்டு மணிக்கு மேலே நீங்கள் எப்போ தூங்கினாலும் சரி, காலையில் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா நீங்கள் பார்க்கக்கூடிய பொருட்கள் இந்த பொருட்களாக தான் இருக்கணும். இந்த தமிழ் புத்தாண்டில் கனி காணுதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை நம்ம வருட வருடம் நடத்துவோம். அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளத்தை பெருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதே ஒரு விஷயம்தான் இந்த ஆங்கில புத்தாண்டுக்கும். ஆனால் கனி காணுதல் மாதிரி இல்லாமல் இதில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை வச்சே நீங்கள் தயார் செஞ்சுக்கலாம். இந்த பிறக்கக்கூடிய புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் காலைல தூங்கி எழுந்ததுக்கப்புறமா பார்க்கக்கூடிய முதல் பொருள் மஞ்சள் குங்குமம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி சின்னதாக ஒரு கிண்ணத்தில் குங்குமத்தையும் அதுக்கப்புறமா விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள்னு சொல்லி உங்ககிட்ட என்ன மஞ்சள் கிடைக்குதோ என்ன மஞ்சள் இருக்குதோ அதை நீங்கள் தயார் செஞ்சு வச்சுக்கலாம். அது கூட ஒரே ஒரு சில்லறை நாணயம். இந்த அமைப்பை அப்படியே தயார் செஞ்சு நீங்கள் தூங்கி எழுந்ததுக்கப்புறமா உங்கள் பார்வை எங்கே விழுமோ அந்த இடத்துல வச்சுட்டு தூங்க போயிடுங்க. அதே மாதிரி ரூபாய் நோட்டுகள், சில்லறை நாணயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே லட்சுமி குபேரர் வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். லட்சுமி குபேரர் வாசம் செய்யக்கூடிய பொருளை நீங்கள் தூங்கி எழுந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அதே மாதிரி தங்கம், வெள்ளி நகைகள்னு சொல்லி உங்கள் வீட்டில் என்னென்ன நகைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் கூட சின்னதாக ஒரு கிண்ணத்தில் ஒரு தட்டில் பரப்பி வச்சுட்டு புத்தாண்டு பிறக்கக்கூடிய அன்னைக்கு காலையில் எழுந்ததுக்கப்புறமா முதல் வேலையாக அந்த தங்க நகைகளையும் வெள்ளி நகைகளையும் நீங்கள் கண்குளிர பார்த்து தொட்டு கண்ணில் ஒத்திக்கலாம். அப்படி செய்யறதால இது வரைக்கும் நீங்கள் அந்தளவுக்கு தங்க நகைகள் வெள்ளி நகைகள் வாங்கினதில்லை, அதுக்கான யோகம் பெருசாக வந்ததில்லை அப்படிங்கிறவங்களுக்கு புத்தாண்டு அன்னைக்கு இதை பார்க்கும்போது இந்த வருடம் இருக்கக்கூடிய நகைகளை விட கொஞ்சம் அதிகமாக நகையை சேர்க்கறதுக்கான ஒரு சூழ்நிலையை இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படுத்தும். அடுத்ததாக கனி வகைகள். உங்கள் வீட்டில் என்ன கனி வகைகள் இருக்குதோ இல்லை வீடு பக்கத்தில் என்ன பழங்கள் கிடைக்குதோ அந்த பழங்களை வாங்கிட்டு வந்து சின்னதாக ஒரு தட்டில் பரப்பி வச்சு தூங்கி எழுந்ததுக்கப்புறமா அதுலேயும் நீங்கள் கண் விழிக்கலாம். இது போக நிறைய பேர் வீடு பக்கத்தில் அவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. ஏன்னா வீட்டோட கதவையோ ஜன்னலையோ திறந்தா அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் கோபுரங்கள் ரொம்ப எளிமையாக தெரியும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க.
தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா நீங்கள் உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலோட கோபுரத்தை காண முடிஞ்சதுன்னா முதல் வேலையாக புத்தாண்டோட முதல் நாள் அன்னைக்கு அந்த கோபுரத்தில் கண் விழிங்க. அது உங்கள் வாழ்க்கையவே புரட்டி போடும். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்களை பயன்படுத்தி இது எல்லாத்தையும் சின்னதாக ஒரு தட்டில் பரப்பி வச்சு அதுக்கப்புறம் தூங்கி எழுந்ததுக்கப்புறமா நீங்கள் கண் விழிக்கலாம். நவ தானியங்கள் இருந்தால் கூட அந்த நவ தானியங்களை நீங்கள் சின்னதாக ஒரு கிண்ணத்தில் கொட்டி வச்சு பணம், நகைகள், பழ வகைகள் வச்சுருக்கீங்களே, அதுக்கு பக்கத்தில் இந்த நவ தானியங்களையும் வச்சுடுங்க. என்னதான் காசு பணம் இதெல்லாம் இருந்தாலும் நம்ம சாப்பிட்றதுக்கான தன தானியம் நம்ம வீட்டில் குறையவே கூடாது. அதுக்காக நீங்கள் தினமும் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களையோ இல்லை நவ தானியங்களையோ கிண்ணத்தில் பரப்பி வச்சு தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா நீங்கள் அதை கண் விழிக்கலாம். இப்போ சொல்லியிருக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாமே உதாரணத்துக்கு தான். இதில் சில பொருட்கள் விடுபட்டிருக்கலாம், இல்லை உங்களுக்கு சில பொருட்களை கண் விழித்தால் அதிர்ஷ்டம்னு தோணலாம். அந்த பொருட்கள் எல்லாத்தையும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவே உங்கள் வீட்டோட வரவேற்பு அறையிலையோ இல்லை பூஜையில தயார் செஞ்சு வச்சுட்டு ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமைக்கு அதிகாலை தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா அந்த பொருட்களை கண் விழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது போக புத்தாண்டு தினத்தன்னைக்கு கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு உங்கள் கையால் தானம் பண்ணுறதுக்கும் மறந்துடாதீங்க. தானம் அப்படிங்கிறது உங்கள் தலைமுறையவே காக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இந்த மார்கழி மாதத்தில் எவ்வளோ பேர் ரோட்டில் போத்திக்கிறதுக்கு போர்வை கம்பளி இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு உங்கள் கையால் குறைந்தது ஒரு நபருக்காவது போர்வை கம்பளி வாங்கி கொடுக்கறது விசேஷம். புதன்கிழமை அப்படிங்கிறதால வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் யானை இருந்துச்சுன்னா வாழைப்பழம், சர்க்கரைன்னு சொல்லி என்ன பொருட்களை வேணால் தானமாக கொடுக்கலாம். பசுமாட்டுக்கு பச்சை பயிரையும் சர்க்கரையும் கலந்த பொருளை புத்தாண்டு தினத்தன்னைக்கு நீங்கள் தானமாக கொடுக்கறது கூடுதல் விசேஷம். கோவிலுக்கு போயிட்டு அங்கே வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு உங்கள் கையால் குங்குமமும் தாலிச்சரடும் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே தானம் செய்யறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான். உங்களால் என்ன பொருட்கள் தானமாக கொடுக்க முடியுதோ அதை கட்டாயம் கொடுக்கலாம். கூடவே இந்த பொருட்களில் கண் விழிக்கிறதும் ரொம்ப முக்கியம். இந்த ஒரு புத்தாண்டு தினத்தன்னைக்கு இதை முயற்சி பண்ணுங்க, நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வருடம் முழுக்க நல்ல செய்தி தேடி வரும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.